வணக்கம் மக்களே! ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த மாடு இன்னைக்கு கன்றுக்குட்டி போட்டுருச்சு. இன்னைக்கு போட்டுரும் நாளைக்கு போட்டுருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்ங்க. ஆனால் அது நமக்கு இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருச்சுங்க. என்ன சர்ப்ரைஸ் கொடுத்துச்சு, என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கன்றுக்குட்டி போட்டிருக்கோங்க நம்ம வீட்டு மாடு. அதாவது இத்தனை நாள் நான் எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், இன்றைக்கி எதிர்பார்க்கவே இல்லை, போட்டுருச்சு. சரிங்களா? என்னவோ ஒன்று ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெளியே கிளம்பி போயிட்டேனுங்க. போயிட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரலான்னு வந்துட்டு இருக்கும்போது ஃபோன் அடித்தாங்க, மாடு கன்றுக்குட்டி போட்டிருக்கு அப்படின்ட்டு. நான் சரி என்னடா இப்படி, நம்ம இவ்வளோ நாள் வீட்டில் தானே இருந்தோம், இன்றைக்கி தானே வெளியே போனோம், இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்தா மாடு கன்றுக்குட்டி போட்டுருச்சுங்க. செத்த போடலை இன்னும். ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்றதுக்காக ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து என்ன மாடு அப்படின்னு சொல்லி யாருக்காச்சும் தெரியுமா? தெரியலனா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இது வந்து நம்ம மொத மொத வாங்கின செவலை மாடு, அதோட பொண்ணு. சரிங்களா? அதோட பொண்ணு இப்போ வந்து ரெண்டாவது கன்றுக்குட்டி போட்டிருக்குங்க. இந்த மாடு வந்து நம்ம வீட்டிலையே வந்து பிறந்த மாடு, நம்ம வீட்டிலையே வளர்ந்த மாடு. நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் அது கன்றுக்குட்டி போட்டுச்சு அப்படின்னா.
எல்லோரும் வந்து பொங்கல் செலப்ரேஷனுக்காக வீட்டில் வேலை பார்த்துட்ருப்போம், வெளியில் போய் போய் வேலை பார்த்துட்ருப்போம், என்ன வேணுமோ நம்ம தேவைக்காக போய் வாங்கிட்டுருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நாளைக்கு பொங்கல்னால் இன்றைக்கி வந்து நம்ம தேவைக்காக வந்து வீட்டுக்கு ஜாமான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனேங்க. போகும்போது ஒன்றும் தெரியல எங்களுக்கு. போகும்போது பார்த்திங்கன்னா 3 மணிக்காட்ட தான் போனோம். 3 மணிக்காட்ட தான் போனோம். அப்போ ஒன்றும் தெரியல. அப்புறம் போயிட்டு 5 மணி 5:30க்காட்ட திரும்பி வந்து பார்த்தா கன்றுக்குட்டி போட்டிருக்குங்க. அது ஒரு ஆச்சரியந்தாங்க. அது என்னமோ தெரில, நம்ம இப்போல்லாம் வர வர மாடு கன்றுக்குட்டி போடுறதே நம்ம பார்க்கவே முடியலங்க. வீடியோவே எடுக்க முடியல. ரொம்ப குளிரும் போல் தெரியுது கன்றுக்குட்டிக்கு. அதனால் துணியெல்லாம் போட்டு தொடச்சி விட்டேங்க. பாவம் இல்லை, வயிற்றுக்குள்ளே எப்படி இருந்துச்சு, இப்போ வெளியே வந்து அதுக்கு ரொம்ப குளிர் மாட்டிருக்குங்க. பால் குடிச்சிச்சுங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சாட்டிருக்குங்க. எந்திரிச்சு பால் குடிக்க முடியல. அதனால் வந்து டப்பாவில் கறந்து அது வாயில் ஊற்றி கொஞ்சம் குடிக்க விட்டேங்க. இன்னும் எந்திரிக்கலை. போட்டது இப்போ தான் எந்திரிக்கலான்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருந்துச்சு. இப்படி தான் விழுந்து விழுந்து எந்திரிக்கும். இதனாலலாம் ஒன்றும் செய்யாது. இப்படி ஏதாச்சும் ஒரு ஆக்டிவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கன்றுக்குட்டி. அப்போ தான் கன்றுக்குட்டி நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரே இதாக ரொம்ப படுத்து சோர்ந்து போயே இருக்கக்கூடாதுங்க. அப்புறம் கன்றுக்குட்டி போட்டதே வந்து மாடு வந்து அந்த மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து நக்கி கொடுத்துட்டே இருக்கும். அதை நக்கி கொடுத்தோன்னா அது கொஞ்சம் காஞ்சிரும். அந்த காதுக்குள்ளெல்லாம் ஊதி விடணுங்க. வேறு ஒன்றும் இதுக்கு ஒன்றும் பண்ண தேவையில்லை.
வாய்க்குள்ளே வந்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கையை விட்டு எடுத்து விடுவாங்க, அவ்வளோதான். மூக்கில் சளி வலிட்டு கிடந்துச்சு, நானும் தொடச்சி விட்டேனுங்க. ரெண்டு துணியை எடுத்து வந்து நல்லா தொடச்சி தான் விட்டேன். இருந்தாலும் குளிர்காலம்னால கண்ணுக்குட்டி தாங்காது, அதனால் நல்லா தொடச்சி விடுவோம். இன்னும் சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப குளிராகும் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி விட்டுட்டு இருந்தேங்க. என்ன கன்னுக்குட்டி போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட போடுறது எல்லாமே காளங்கன்னுட்டியாக போட்டுச்சுங்க. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு எனக்கு, இதனால் கெடேரி கன்று போடும் அப்படின்னு நினச்சிட்டு மடியெல்லாம் நல்லா ஃபுல்லாக தாங்க விட்டுருக்கு. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம கெடேரி கன்றுக்குட்டி தான் போட்டிருக்கு. இது வந்து முதல்ல வந்து காளங்கன்னுக்குட்டி போட்டுச்சு. காளங்கன்னுக்குட்டி போட்டுட்டு நம்ம கன்றுக்குட்டி இல்லாமல் பாலுக்கே நிற்க மாட்டேன்ருச்சு. கன்றுக்குட்டியை கட்டி முன்னாடி கொண்டு போய் மாட்டை கட்டி கட்டி பால் கறந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் எனக்கே விற்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. அப்புறம் அதே விற்றதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடு சினையானதுக்கப்புறம் இந்த கன்றுக்குட்டியை விற்றேன். அந்த கன்றுக்குட்டி ரொம்ப நாளாக வச்சுருந்தேன், சினையானதுக்கப்புறம் தான் விற்றேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸு, நாட்டு மாடில் கிராஸ் மாடுங்க. பால் கறவைக்கே நிற்காது கன்றுக்குட்டி இல்லைன்னா. காலை தூக்கிட்டே அலையுங்க. ஃபேட்டு கொஞ்சம் நல்லா வரும். இது நம்ம பார்த்தாலாம் வாங்கலைங்க, நம்ம மாடு போட்ட கன்றுக்குட்டி தான், அதனால் மாடு நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக வச்சுக்கிட்டேன். கொம்பு நல்லா இருக்குது, கொம்பு மூஞ்சியும் வந்து நாட்டு மாடு சைஸில் இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நானும் வச்சுக்கிட்டேங்க. அதாவது இளம் பொருளாக இருந்தால் இன்னும் 5-6 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு கூட வச்சு கறந்துக்கலாம்ல. அதனால் ஃபைனலாக வந்து எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு வந்து ஒரு கெடேரி கன்று போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மாடு காளங்கன்னுட்டி போட்டுச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு மாடு காளங்கன்னுட்டி தான் போட்டுச்சு. இப்போ தான் கெடேரி கன்றுக்குட்டி போட்டிருக்கு வளர்ப்புக்காக. இந்த சுழியெல்லாம் சொல்லுவாங்க தெரியுங்களா? சுழியெல்லாம் வந்து ஒரு சில ஊரில் வந்து சுழி சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் வந்து சுழி சொல்ல மாட்டாங்க. எங்கள் ஊர் பக்கத்தெல்லாம் வந்து கண்டிப்பாக சுழி பார்ப்பாங்கங்க. நீங்களாம் சுழி பார்ப்பீங்களா அப்படியா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாடு வந்து இன்னும் செத்த போடலாங்க. தீனி வந்து நிறையா வயிற்றுக்கு போடணும். இது மாதிரி சுடு தண்ணி காய வச்சு கொஞ்சம் மாட்டு தீவனம் அதிகமாக போட்டு சுடு தண்ணி போட்டு காய வச்சு குடிக்க விட்டோம் அப்படின்னா செத்த சீக்கிரம் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க.